குழந்தை செல்வம் பெருக்கம் அதிகமாக இருக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பெயர் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி குழந்தை செல்வத்தினால் நல்ல நற்பயன்கள் கிடைக்கும். குழந்தைங்களால ஒரு மதிப்பு மரியாதை கூடும். குழந்தைங்க யாராச்சும் மேசராசிக்காரங்களுடைய குழந்தைங்க யாராச்சும் நல்ல ஒரு பெயர் வாங்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடன் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது, கடன் கண்டிப்பாக வாங்க வேண்டியிருக்கும். வீடு மனை வாகனுக்காக வாங்க வேண்டியிருக்கும். வயிற்று கோளாறுகள், ஒரு மறைமுக எதிரி தொல்லைகள் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அவங்களுக்கு தும்சமாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அந்த தொல்லைகள் எல்லாம் நீங்கிரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்புறம் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். காதல் எல்லாமே கூடி வரும். திருமணம், குழந்தை இதெல்லாமே நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேன்மைப்படும் அப்படிங்கிறது. இதுல என்னன்னா ஒன்னே ஒண்ணு என்னன்னா குடும்பத்தில் யாருக்காச்சும் ஆரோக்கிய கேடுகள் உருவாகும். அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் உள்ளவங்கள கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.